அந்த பூலக சென்ற நாள
கோல்டு.
சுவாமி, உலகத்துக்கெல்லாம் தாய் தந்தையாக விளங்கக்கூடிய கைலைநாதரும் மா பார்வதா தேவியும் என் அன்னையும் என் தந்தையும் காண்பேன் என்று நான்
பக்தா சிவபெருமான். ஆமா.
ஆ
கனவிலும் நினைக்கவில்லை.
சரி.
தவமாய் தவமிருந்து இதோ உங்களை கண்ட உடனே உங்கள் திருவடி இருவருடைய திருவடி பாதத்தை இந்த மகனாகிய தாரகாசுரன் வணங்குகிறேன் சுவாமி. வணக்கம் வணக்கம்
வாழ்க வாழ்க வாழ்க, பல்லாண்டு காலமாக நீ வாழ்ந்திருப்பாயப்பா, வாழ்க.
சுவாமி.
இருந்தாலும் இந்த தினத்திலே இந்த சிவனும் சத்தியம் நான் இரண்டு பேர்களுமே
ஆ ஆ
சரி.
வேணும்.
சிவனும் சத்தியம் இருக்கும் பொழுது
ஆமா
மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய நமது பெருமாகோல் பூசாரி ஆகிய
ஆ
ஆமா
உஷாராகிய அப்படி ஆமா சாமி.
ராஜாவுடைய குடும்பத்தார் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து சொத்தில இருந்து ரூபாய் ஐம்பது ரூபாய் வாரி விடுங்களார்.
ஆ
உண்மைதான்.
ஐம்பது கொடுக்க ஐம்பதாயிரமாக மலையாமர்ந்து அந்த கடவுள் கிருபையாலே எல்லா வளங்களையும் பெற்று நோயற்று வாழ்வாக குறைவில்லா செல்வமாக பல்லாண்டு காலம் சுகமோடு வாழ வேண்டும்.
வளர்ந்து பெற்று பக்தா, அப்படி இருந்தாலும் இந்த தினத்திலே இந்த சிவனும் சத்திய பார்க்கலாமனே வந்திருக்கிறாயே, வந்த நோக்கம் என்ன?
சுவாமி தெய்வமே. ஆமா ஆமா சுவாமி, இந்த தவமாய் தவமிருந்து காணாத கண்கோடி வேணுமென்றால் சிவன் சக்தியுடைய அதாவது தரிசனத்தை காண்பதற்கு அப்படியாப்பட்ட தரிசனத்தை காண்பதற்காக தவமாய் தவம் இருக்கிறேன் என்றால்
சரி. ஆ
சரி,
சுவாமி எனக்கு வரம் ஒன்று தர வேண்டும் சுவாமி, வரம் ஒன்று தர வேண்டும்.
என்ன வர வேண்டும்?
வரமா? என்ன வர வேணும்?
இதோ இந்த உலகத்திலே எனக்கு சாகாத வரம் வேண்டும், சாகாத வரம், சாகாத வரம் வேண்டும் எனக்கு.
மகனே, அப்படியா?
ஆமா.
இது பூலோகத்துல பிறப்பொன்று இருந்தால்
ஆ ஆ
ஆமா.
இறப்பொன்று இருக்கிறது.
ஆ
ஆஹா ஆ
அப்படி இருக்கும் பொழுது சாகாத வரம்,
சரி.
ஆ ஆ
வேகாத உடல், அழியாத செல்வம் என்று சொல்லி கேட்கிறாய்.
ஆமா
இப்படிப்பட்ட வரத்தை கொடுப்பதற்கு முடியாது. வேற வரத்தை கேளு, நாங்கள் சீக்கிரமாக தருகிறோம் அப்பா.
முடியாது.
மகனே, மரம் செடி கொடி தீவு தீவாந்திரம் எதுவாக இருந்தாலும்
ஆ இருந்தாலும்
ஆமா ஆமா
பிறந்து அழிந்து போகும். ஆனால் அப்படிப்பட்ட வரத்தை கொடுக்க முடியாது.
ஆமா.
முடியாது முடியாது.
மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய சாலினி பிரியா குடும்பத்தார் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து சிவனுக்கு சக்திக்கு ரூபாய் இருபது ரூபாய் வாரி விளங்கல்லார்.
பிரியா ஆமா ஆமா.
இருபது கொடுக்க இருபது ஆயிரமாக மலையாமர்ந்து அந்த கடவுள் கிருபையாலே நோயற்ற வாழ்வாக குறைவில்லா செல்வமாக எல்லா வளங்களை பெற்று பல்லாண்டு காலம் சுகமோடு வாழ வேண்டும்.
வளர்ந்து கிருபையால பெற்று சுகமோடு வாழ வேணும்.
அண்ணா
அப்படி இருக்கும் பொழுது இப்படியாப்பட்ட வரத்தை கேட்டு இருக்கிறார்.
ஆ
நிச்சயமாக இந்த மாதிரி வரத்தை கேட்காதப்பா, வேற வரத்தை கேளு, நான் தருகிறேன்.
யார் சொல்கிறாள்? பிறப்பொன்று இருந்தால் இறப்பொன்று நிச்சயமாக இருக்கும்.
ஆமா,
அதனால் அப்படியாப்பட்ட சாகாதவரம் யாருக்கும் கொடுக்க முடியாது.
ஆமா,
முடியாதப்பா.
அப்படி எனக்கு சாவென்பது அவர்களாகின்றால் இதோ ஒரு பெண்ணின் கையால், அதுவும் கன்னி பெண்ணின் கையால் என்னுடைய எனக்கு சாவானது வரட்டும், உயிர் போகட்டும்.
தேவி என்ன?
கன்னிப்பெண், கன்னிப்பெண்.
ஆமா ஆமா, இப்படியாப்பட்ட வரத்தை கேட்கிறானே.
சரி,
ஒரு பெண்ணு, அதுவும் கன்னி கலையாத கன்னி பெண்ணுடைய கையினால் என்னுடைய சாவானது எனக்கு வரட்டும்.
ஆ சரி,
உயிர் போகணும்.
ஆமா அப்படின்னு வரட்ட கொடுங்க.
கல்யாணமாகாத கன்னிப்பெண் கையிலே என் உயிர் போகட்டும், அப்படிப்பட்ட வரத்தை கொடுங்கள் என்பதற்காக வரத்தை கேட்கிறான்.
ஆமா,
சரி,
அதனால வருகின்ற பக்தர்களுக்கு வரத்தை கொடுப்பது தங்கள் வேலை, கொடுத்துதான் ஆக வேண்டும்.
என்னுடைய வேலையானது, நம்முடைய வேலையானது. அப்படியா?
கொடுக்கவில்லை என்றால் உயிரை மாய்த்துக் கொள்ளுவான், வேற வழியே கிடையாது.
உண்மைதான். சரி, வரத்தை கொடுத்து விடலாமா?
ஆமாம்.
ஒரு கையில் வரமது இரு கையில் தந்தேன். ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா.
சாகாத வரம் கேட்டேன்.
யாக
அந்த சிவபெருமான் கபட நாடகம் ஆடி இதோ சாவா சாகாத வரத்தை எனக்கு தர முடியாது என்று சொல்லிவிட்டான்.
ஆ சரி.
சரி, போனால் போகிறது.
ஆ ஆ
இதோ ஒரு கன்னி பெண்ணுடைய கையினால் நான் என் உயிர் போக வேண்டும் என்று வரத்தை எதற்காக வேண்டும்?
ஏன் இப்படி வாங்குனீங்க?
காலோடு சோரம் செய்யக்கூடிய ஒரு பெண்ணாகப்பட்டவள் இந்த வீராதி வீரன் அசூரனை கொல்ல முடியுமா?
ஆ ஆ ஏங்க, சாதாரண ஒரு பொம்பளை வந்து இப்பேற்பட்ட ஒரு சூரனை கொல்ல முடியுமா?
கொல்ல முடியுமா?
ஆ ஆ ஆ
அதனாலதான் ஒரு சின்ன கன்னி பெண்ணுடைய கையால் என் எனக்கு சாவானது வரட்டும் என்ற சாகாத வரத்தை வாங்கியிருக்கிறேன்.
ஆ சரி.
அப்படியாக இருந்தாலும் இன்றைய தினத்திலே என்னுடைய தாரகாவரம் போக வேண்டும்.
ஆ ஆ சரிங்க, போலாங்க.
ஆமா, போகலாம்.
ஆ
கண்ணே தேவி,
சாமி மன்னா,
வைகுண்டத்திற்கு சென்று நமது குலதெய்வமாகப்பட்ட எம்பெருமான் ஆயக்கண்ணிடம் குழந்தை வரமான பெற்று வந்து விட்டோம்.
உண்மைதான்,
இப்பொழுது குழந்தை வரம் பெற்று வந்து நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கிறாய்.
உண்மைதான்.
இருந்தாலும் இன்றைய தினமாக உனக்கு ஏதாவது ஒரு சந்தோஷமாக செய்ய வேண்டும் அல்லவா?
ஓஹோ,
சந்தோஷமா ஏதோ சொல்லுவோம், எங்கேயாவது போவோம்.
நான் இப்பொழுது கர்ப்பஸ்திரியாக இருக்கிறேன்.
ஆமா.
இந்த கர்ப்ப காலத்துல உன்னுடைய மனதில் ஏதாவது சந்தோஷம், அதாவது
ஆ ஆ
ஆசை என்றால் ஆசையை நிறைவேற்றுகிறேன் அப்படின்னு கேக்குறீங்களா?
ஆமா, உண்மைதான் உண்மைதான் கண்ணே.
எனக்கு அப்படி என்ன உங்கள்கிட்ட நான் பெருசா கேட்க போறேன்?
ஓஹோ, ஆ ஆ அப்படியா?
இருந்தாலும் என்னுடைய மனதிலே ஒரு சின்ன ஆசை. ஆமா,
அப்படியாப்பட்ட ஆசைதான் என்ன?
என்னங்க,
அமைதி அமைதி. என்னாடி உனக்கு ஆசை?
நம்முடைய நாட்டிற்கு அருகிலே உள்ள அந்த தாரகா வனத்திலே இருக்கக்கூடிய வன புதுமைகளை நான் பார்த்து ரசிக்க வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ அப்படியா?
புள்ளிமான்கள் துள்ளி ஓடுவதும், வண்டுகள் ரிங்காரம் பாடுவதும், செடிகள் பூக்கள் எல்லாம் பூத்து குலுங்குவதும்,
ஆ ஆ ஓஹோ, மயில்கள் ஆடுவதும் குயில்கள் கூவுவதும் வண்டுகள் ரிங்காரம் பாடுவதும் என்ற வண்ண புதுமைகளை கண்டு ரசிக்க வேண்டும் என்கிறாயா?
அதுதான் எனக்கு இயற்கையை ரசிப்பதே எனக்கு ஆசை சுவாமி.
அப்படியா? அப்படியா?
ஆமா,
உடனடியாக நமது வனத்துக்கு சென்று சீக்கிரமாக வனப்புதுமைகளை கண்டுகலாம்.
ஆ ஆமா.
வா போலாம்.
யாருங்க?
ஓய்,
இத்தனை நாட்களாக என்னுடைய தாரகாவனம் எனக்கு சொந்தமான வனம்.
ஆமா, ஆ,
அப்படியாப்பட்ட வனத்திலே நர வாடையானது வீசுகிறது.
நரகல வாடனா யாரோ பேன் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏய், நரகள் இல்லடா, நரம் என்றால் மனிதன்.
ஆ, ஓ, மனித வாடை.
ஆமா, மனித வாடையானது வீசுகிறது.
ஆ, அதானே, நாமளே பேய்ங்க.
என் ஏண்டா
ஆ, பேய்ங்களா? நாமளும் அசுரர்கள்.
அசூராதன் அப்படியாப்பட்ட இந்த தாரகாசுரனுடைய அனுமதி இல்லாதபடிக்கு யார் என்று தெரியவில்லை.
ஆ ஆ, சரி,
எனக்கு சொந்தமான இந்த தாரகாவனத்தில் யாரோ இருக்கிறார்கள், மாணவனாக பிறந்தவர்கள்.
யாரும் நுழைஞ்சிருக்காங்க. சரி,
அதனாலே இப்பொழுது யார் என்று போய் என்னுடைய நலத்தில் இருக்கக்கூடிய காய் கனிகளை பறிப்பதற்காக யாரேனும் வந்திருந்தாலும் வந்திருக்கலாம்.
ஆ, இருக்கலாம் இருக்கலாம்.
இல்லை என்றால் மிருக ஜாதிகளை வேட்டையாடுவதற்கு எவனாத வண்ணாதி வண்ணன் வந்திருக்கலாம்.
அவங்க பறிச்சுட்டு போயிட்டு அப்புறம் நீங்க பட்டினி வந்திருக்கலாம்.
அதனாலே சீக்கிரமாக சென்று யார் என்று பார்க்க வேண்டும்.
ஆ ஆ,
வா துலகலாம், அங்கும் இங்குமாக போய் தேடுவாப்பா.
வாங்க போலாம்.
அதிவாறு மாறி தேவியாலே மாமா மனமீரே சந்தரிப்போம் எந்த தேவியாலே வனத்தை சுற்றி பார்க்கிறார்.
புதுமகளே மகிழ்ந்திடுவோம். அதோபா
மன்னா எனக்கு பச்சை தண்ணி தாகமாகி மன்னா எனக்கு பல்லுணர்ந்து போகுதையா. என் மன்னவா எனக்கு நல்ல தண்ணி தாகமாகி. ஏங்க எனக்கு நான் உணர்ந்து போகுதையா. மன்னா என்ன செய்வேன்?
கண்ணே தேவி, நந்தவனத்திலே புதுமகளை கண்டு ரசித்துக் கொண்டிருக்கும் பொழுது சுவாமி மன்னவா, பச்சை தண்ணி தாகமானது பல்லுணர்ந்து போகுது, நல்ல தண்ணி தாகமானது நாவுணர்ந்து போகிறது, எனது அழுக்குறலால் விட்டுக் கொண்டிருக்கிறாயே.
சுவாமி. ஆமா ஆமா, வெகு தூரம் நாம நடந்து வந்து நம்மளுடைய என்னுடைய கால்களெல்லாம் சோறுகிறது. இதற்கு மேல் என்னால நடக்க முடியவில்லை.
அப்படியா?
எனக்கு நல்ல தண்ணி தாகம் நான் உணர்ந்து போகிறது.
ஓஹோ,
அதனால எனக்கு தாக விடாயா இருக்குதுங்க.
தண்ணீர் குடித்தால் மட்டுமே இந்த இரு.
என்னால் நடக்க முடியும்.
அப்படியா? ஒன்றும் பயப்பட வேண்டாம்.
ஆமா,
நாம் வந்தது காட்டு வழியில் நாம் தன்னந்தனிமையாக வந்திருக்கிறோம். நம்ம கூட எந்த ஒரு சேனையும் வரல.
ஆ துயிலும்
ஆமா, குயிலும் மயிலும் கூவி கொண்டிருக்கிறது. பக்கத்திலே ஏதாவது ஆறானது இருக்கும், ஏதாவது குட்டை ஏதாவது தேங்கி இருக்கும் தண்ணியானது.
ஓஹோ, பெரியவங்க சொல்லுவாங்க, குயிலும் மயிலும் கூவுகின்ற இடத்துல குளிர்ந்த ஜலம் இருக்குன்னு.
ஆமா, ஆ உண்மைதான்.
அதனால
அதனால சிறிது இந்த மரத்தடியிலே அமர்ந்து கொண்டிரு, நான் உடனடியாக சென்று தண்ணீரானது எடுத்து வருகிறேன்.
சரிங்க, ஆ ஆகட்டுங்க, சீக்கிரம் வந்துருங்க.
ஆகட்டும், அமர்ந்து கொண்டிருப்பாயாக. சென்று வருகிறேன். என்ன இது ஆச்சரியமாக இருக்கிறது? என்னப்பா இது ஆச்சரியமாக இருக்கிறது?
யார் நீ? என்னுடைய அனுமதி இல்லாமல் என்னுடைய எனக்கு சொந்தமான இந்த தாரகாவனத்தில் இருக்கிறாய்.
ஓஹோ,
என்னுடைய பேர் தாரகாசூரன்.
இந்த வனத்திலே வாழ்ந்து வரக்கூடிய உன்னுடைய பெயர் தாரகாசுரன்.
ஆமா, இந்த வனத்திற்கு சொந்தக்காரன்.
அப்படியா?
ஆமா.
சரி, இருந்தாலும் இந்த மலையரசு பட்டணத்திலே வாழ்ந்து வரக்கூடிய என்னுடைய பெயரோ என்ன தெரியுமா?
ம், இருந்தாலும் என்ன பேர்?
வனராஜன்.
வனராஜன்.
உண்மைதானப்பா?
சரி,
இந்த வனத்திலே வாழ்ந்து வந்திருந்தாலும் நானும் என்னுடைய மனைவியாலும் வண்ண நந்தவன புதுமகளை கண்டு மகிழ்ந்த இந்த வனத்திற்கு வந்தோம்.
வாழ்ந்து வந்தாலும் ஓஹோ, அப்படியா சங்கீதி?
உண்மைதான்.
சரி.
இந்த வனத்திற்கு வந்த இடத்திலே என்னுடைய மனைவியாளுக்கு தண்ணீர் தாகமானது எடுத்து விட்டது.
ஓ, ஆளே தண்ணீர் தாகம் எடுத்த காரணத்தாலே
உண்மைதானப்பா? தண்ணீரானது சிறிது கொண்டு போக வேண்டி நான் இந்த இடத்திற்கு வந்திருக்கிறேன்.
ஓஹோ, தண்ணீர் கொண்டு வந்திருக்கிறாயா?
என்னுடைய மனைவியால் காத்திருப்பாள். உண்மைதான்.
உன் மனைவிக்கு தண்ணீர் தாகம் ஏற்பட்டு விட்டது, அதனால் தண்ணீர் எடுத்து போக வந்திருக்கிறாய்.
ஆமா.
ஏ சண்டாளா சதிக்காலா வனராஜா, இந்த வனம் எனக்கு சொந்தமானவன், இந்த வனத்துக்கு சொந்தமானவன் ஆனாப்பட்டவன்.
ஓஹோ.
என்னுடைய அனுமதி இல்லாதபடிக்கு எப்படி தண்ணீர் எடுக்கலாம்? அப்படியா?
ஐயோ, அடிக்காதே. வேண்டாம்.
சண்டாளன் சதிக்காரன் வனராஜனாம் வனராஜன் அழித்து உதைத்து அந்த வனராஜன் இப்பொழுது என் சிறைச்சாலையிலே அடிமையாக கிடக்கிறான்.
ஆ சரி, உங்களுக்கு அடிமையாகிட்டான். சரிங்க, என்னங்க?
ஆனால் அவன் ஒரு வார்த்தை சொன்னான், இதோ என் மனைவிக்கு தண்ணீர் தாகம் ஏற்பட்டது, அதனால் தண்ணீர் எடுக்கவே வந்தேன் என்றான்.
ஆ சரி, ஆஹா ஆ
அப்படி என்றால் இவன் மட்டும் இந்த வனத்திற்கு வரவில்லை, இவன் மனைவியாக வனவல்லியும் வந்திருக்கிறாள்.
பொண்டாட்டியோட வந்திருக்கிறார். இருக்கலாம் இருக்கலாம்.
அதனால்
ஆ
நான் கம்பெனி அவங்க சாமி போட்டுருக்காங்க, அவங்க உட்கார எங்க உட்காருவாங்க.
ஆ சாமி கும்பிட்டு வா.
வாங்கலாம்.
அம்மா போனதோரி அம்மா என் மன்னவரே, அம்மா விட்டு வர அம்மா நான் காணலையே.
ஏமா புலம்புற?
தாகவிடாயாக இருக்குது சுவாமி, என்னால் நடக்க முடியவில்லை.
ஆ ஆ சரி.
எனக்கு தண்ணீர் வேண்டும் என்று கேட்டதனால என்னுடைய கணவராகப்பட்ட வனராஜன் குயிலும் மயிலும் கூவுகின்ற இடத்துல குளிர்ந்த ஜலம் இருக்கும் அப்படி என்று சொல்லி தண்ணீர் எடுப்பதற்காக சென்றார்.
ஆமா. ஆ ஆ ஆ இருக்கும் ஆ சரி.
வெகு நேரம் ஆகிவிட்டது.
இன்னும் காணோம்.
என்னுடைய கணவர் இன்னுமே வரவில்லை.
ஆ
எனக்கு ஏதோ அச்சமாக பயமாக இருக்கிறது.
ஓஹோ.
கொடிய மிருக ஜாதிகள் வாழக்கூடிய இந்த வனத்திலே ஏதாவது என்னுடைய கணவருக்கு ஆபத்து நேர்ந்திருக்குமா தெரியவில்லை.
அடடட. ஆ தெரியலையே. ஆ
அதனால என்னுடைய கணவரை தேடி நாமல் சென்று பார்க்கலாம்.
எதுக்கு பயப்படாதம்மா, உன் வாயும் வவுருமா இருக்கிற, பயப்படாத, நம்ம தேடிட்டு போலாம் வாங்க.
ஆமா, ஆ, ஏனென்றால் தன்னை தனிமையாக இந்த கொடிய மிருக ஜாதிகள்லாம் வாழக்கூடிய இந்த வனத்திலே என்னால் தனிமையில இருக்க முடியாது.
ஆ ஆ ஆ முடியாது முடியாது, இருக்கும்.
எனக்கு பயமாக இருக்குது. அதனால என்னுடைய கணவரை தேடி செல்ல வேண்டும்.
ஆ சரி, வா வா வா.
ஆகட்டும்.
ஐயா பெண்ணே, அடியே யார் நீ? தெய்வமே,
பத்து நிமிஷம் சாமி கும்பிட்டு வரட்டும்.
அவங்க பாரு ஆட சொல்றாங்க. சாமி பாரு, சாமி போட்டு நீங்க பாரு கூத்தாடுங்கிற. உன் பெயர் என்ன? எதற்காக இங்கு வந்தாய்? என்ன விஷயம்?
என்னுடைய பெயரோ வனவல்லி.
வனவள்ளி.
ஆமா,
வனவள்ளி, நீ ஆ ஆ
என்னுடைய நாடு அதாவது வேளாசப்பட்டினம்.
ஓ, அரசப்பட்டினமா?
ஆமா.
சரி.
ஆனால் என்னுடைய கணவராகப்பட்ட வனராஜனும் நானும் இந்த வன புதுமைகளை பார்க்க இந்த வனத்திற்கு வந்தோம்.
ஆ ஆ ஓ ஆ ஆஹா, இந்த இடத்திலே
வந்த இடத்துல எனக்கு தாகமாக இருக்குது சுவாமி அப்படி என்று கேட்டதனால் என்னுடைய கணவர் தண்ணீர் ஜலம் எடுப்பதற்காக இந்த வனத்திற்கு உள்ளே வந்தார்.
சரி. ஆ ஆஹா ஆ
வந்த கணவர் எங்கு சென்றார் என்று தெரியவில்லை.
அப்படியா?
நான் தனிமையில இருக்க பயமாக இருந்த காரணத்தினால் என்னுடைய கணவரை தேடிக்கொண்டு நான் வந்தேன் சுவாமி.
ஆ இதோ பெண்ணே, உன்னுடைய கணவராகப்பட்டவன் தண்ணீர் எடுக்க போய்விட்டான்.
ஆமா
ஆனால் நீயோ தண்ணீர் ஒருவருக்கு யாராவது காத்திருக்க முடியாததற்காக இந்த வனச்சோலையில் இருக்கக்கூடிய காய் கனிகள் பழங்கள் எல்லாம் பறித்து உன் மடியில் வைத்துக் கொண்டிருக்கிறாய்.
ஐயோ
அது எனக்கு சொந்தமானது. என்னுடைய
ஐயா, நீங்கள் நினைப்பதை போல இது காய்கனிகளோ கிடையாது.
ஆ கிடையாது.
நானோ கர்ப்பிணி, நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கிறேன்.
ஓஹோ, நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கிறாய்.
ஆமா.
நீங்கள் நினைப்பது ஒரு காய்கனி எல்லாம் இல்லைங்கய்யா. அடி சண்டாளி, ஏண்டி நான் நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கிறேன் என்று சொன்னால் நான் நம்பி உன்னை விட்டு விட்டு போயிருவேன் அப்படின்னு சொல்லி என்னை ஏமாத்துறதுக்கு பாக்குறியா?
ஐயா, நான் சொல்வதை கேளுங்கள்.
முடியாது. ஏய், ஒரு
உங்களுடைய வனத்தில் இருக்கக்கூடிய காய்கனியை நாங்கள் பறிக்கவில்லை.
முடியாது.
நான் கர்ப்பிணி பெண்ணாக இருக்கிறேன்.
பழத்தை பிடிக்கு பல வாழ்கள், அதாவது பழங்களை எல்லாம் உன் மடியில் வைத்திருக்காய். குடு குடு.
ஐயோ ஐயோ,
ஏய், அழுகணுமா?
என்ன குற்றம் செய்தேன்? எந்தனை அடிப்பதையோ?
அதிகாரி கொடுக்கிறாயா இல்லையா?
ஓ சூர மன்னா,
என்னடி அழுது புலம்பி நீ கண் வடித்துக் கொண்டிருக்கிறாயா என்னிடத்தில்?
ஐயோ என் பொன்னானே, என் மேனியெல்லாம் என் சூரவேந்தே, ஐயோ எனக்கு புண்ணாக எனக்கு நோகுதையா.
ஓஹோ, திருடி அப்படியா திப்பிட்டு மரியாதையாக கொடுத்து விடு.
என்னை அடிக்க வேண்டாம் சாமி.
காய்கனிகள் எனக்கு சொந்தமானது.
போய் கேளு, குழந்தை என்ன பண்றது?
ஏய், கடைசி முறையாக கேட்கிறேன், நீயா கொடுக்கிறாயா இல்லை நானா கையை விட்டு பிடுங்கிக் கொள்ளட்டுமா? இந்த வனத்தில் இருக்கக்கூடிய பழங்கள் அத்தனையும் எனக்கு சொந்தமானது. நீ அநியாயமாக திருடி உன்னுடைய வயிற்றில கட்டிக்கொண்டு நான் மாசமா இருக்கிறேன், நிறைமாத கர்ப்பிணியா இருக்கிறேன் என்று பொய் சொல்கிறாய் என்னிடத்தில். ஏண்டி நாடகம் ஆடிட்டு இருக்கிறியா? ஏண்டி உன்னுடைய நாடகம் எல்லாம் இடத்தில் பலிக்குமா?
ஐயா சாமி, நான் சொல்வதை கேளுங்கள். நானோ நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கிறேன்.
முடியாது. மயில மயில என்றால் இறகு ஓடுமா?
கொஞ்சம் கூட ஈவு இரக்கம் இல்லாமல் என்னை இப்படி சித்திரவதை செய்கிறீர்களே.
நான் அரக்கர் குலத்திலே பிறந்தவனடி, எனக்கு நடு ஈவு இறக்கம்.
என்னை விட்டு விடுங்கள் சாமி கடவுளே.
இதோ மயில மயில இறகு போடாது, நாம் தான் பிடித்து பிடிக்க வேண்டும். இதோ என்னடா ஒரு ஆச்சரியம். சரி, அவள் சொன்னது உண்மைதான் போல் இருக்கிறது.
என்னங்க என்ன குழந்தை?
ஏண்டா, நான் நினைத்தேன் இந்த கானகத்தில் எனக்கு சொந்தமான கானகத்தில் இருக்கக்கூடிய இதோ காய் கனிகள் பழங்களை எல்லாம் பறிச்சு இப்ப மடியில பதுக்கி எனக்கு தெரியாம ஒளிச்சு வச்சுக்கிட்டான்னு நினைச்சுக்கிட்டு இதோ எனக்கு சொந்தமான காய்கறிகளை என்னுடைய சொந்தம், அதாவது அனுமதி இல்லாம திங்கக்கூடாது, கொடுக்குறியா இல்லையானு கேட்டேன்.
ஆ ஆ சரி, ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஆ ஆ
இல்ல சாமி, நான் நிறைமாத கர்ப்பிணியா இருக்கிறேன், என்னை விட்டுருங்க அப்படின்னு சொன்னா.
ஆ சரி, ஆ
நான் சந்தேகப்பட்டு அவனுடைய வயிற்றை பிடித்து அழுத்தினேன்.
ஆ ஆ
அழுத்திய உடனே இந்த பெண் குழந்தையானது பிறந்திருக்கிறது.
ஏங்க இப்ப நான் புள்ளத்தாச்சு, நிறைய மாதம் கர்ப்பிணி, பவத்தை பிடிச்சி நசுக்கவும் அந்த குழந்தை பிறந்துருச்சு.
நான் என்ன அதனாலே இந்த குழந்தை எனக்கு தேவையில்லை.
பொம்பளை பிள்ளையா?
ஆமா, இந்த குழந்தை எனக்கு தேவையில்லை.
ஆஹா ஆ சரி, அதானே.
இதை வைத்துக் கொண்டு நான் என்ன செய்ய போகிறேன்? அதனாலே இதோ இந்த வேலி ஓரமாக இந்த குழந்தையை தூக்கி எறிந்து போகிறேன்.
ஆ ஆ சரி.
ஓ ஓ ஓ.
அட சண்டாள பாவி, அழகான குழந்தை பாரு, சிரிச்சுக்கிட்டு இருக்குது. குழந்தை தூக்கி எறிஞ்சிட்டு போறான். அதெல்லாம் உருப்படியா விளங்குவான் அவன்? எல்லாம் உருப்படியா இருப்பானாங்கிறேன். ஆ சரி, அப்புறம் யார் வர்றாங்கன்னு பார்க்கலாம்.